ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இப்போது உன் வாழ்வில் என் வரவின் தேவை இருப்பதால் தான் அவசர அவசியமாக உன் குலதெய்வம் உன்னை தேடி வந்துள்ளேன். இது உன் கண்ணில் பட்டுள்ளது என்றாலே உன் தேவைகள் எல்லாம் நிறைவேறி உன் வேண்டுதல்கள் எல்லாம் அரங்கேறப் போகிறது என்பதை புரிந்து கொண்டு நான் சொல்ல வருவதை முழுமையாக கேட்டு முடிக்க வேண்டும். என் செல்லமே, இந்த குலதெய்வத்தின் வாக்கை தவறவிடாமல் கேட்டுவிடு. உன் வாழ்வில் நடக்க வேண்டியது எல்லாம் நிறைவாய் நடந்து முடியும். இப்போது உன் மனதில் இருக்கக்கூடிய குறைகளும் உனது மனதில் இருக்கக்கூடிய கவலைகளும் எப்போதும் எதையாவது சிந்தித்து கொண்டே இருக்கும் உன்னுடைய தவறும் எல்லாவற்றையும் புரிந்ததால் தான் உன்னுடைய குலதெய்வம் இப்பொழுது உன்னிடம் பேசுவதற்காக வந்திருக்கிறேன். உன்னிடம் சொல்லி தைரியத்தையும் சமாதானத்தையும் கொடுப்பதற்காக அவசரமாக ஓடோடி வந்தேன். நீ பல நேரங்களில் என்னை நினைப்பதையும் வணங்குவதையும் மறந்து விடுகிறாய். ஆனால் உன் குலத்தை காக்கும் உன் குலதெய்வம் நான் எப்படி உன்னை மறக்க முடியும்? நீ என்னுடைய வம்சம் அல்லவா? நீ என்னுடைய சன்னதி அல்லவா? உன்னை எப்படி நான் வெறுக்க முடியும்? நான் நிச்சயம் உன்னை காப்பாற்றுவதற்காக கடமைப்பட்டுள்ளேன். உன்னுடைய பிரச்சனைகளில் இருந்து உன்னை மீட்டெடுப்பதற்காக ஓடோடி வந்துள்ளேன். நித்தமும் ஏதாவது ஒரு வகையில் நல்லது நடந்துவிடும் என உன் வராகி அம்மாவை நீ வணங்கிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் எதுவும் நல்லது நடக்கவில்லையே என மனதிற்குள் வருத்தத்தோடு சுற்றி திரிகிறாய். இப்போது நானே உன்னை தேடி வந்துவிட்டேன். உன் மனமானது நான் சொல்வதை முழுமையாக கேட்டாலும் கூட அதை எந்த அளவிற்கு நீ நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்கிறாய் என்பதை உன்னால் அறிய முடியும் தானே. இப்போது நான் உனக்கு என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் உன் யோசனைகள் எல்லாம் உன்னுடைய பிரச்சனைகளை பற்றியும் நீ நினைத்த காரியத்தை பற்றியும் தானே இருக்கிறது. பிரச்சனைகளில் இருந்து எப்படி வெளிவரப் போகிறோம், நான் நினைத்த காரியத்தில் எப்படி வெற்றியை அடையப் போகிறேன் என்று நித்தமும் நீ சிந்தனையில் மூழ்கி இருப்பதால் எதையும் யோசிக்க முடியாமல் தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் தடுமாறுகிறாய். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வை உன்னால் மனதிற்குள் அமர்ந்து கொண்டு நான் சொல்லிக்கொண்டே இருப்பதன் ஏன் உன்னால் கேட்க முடியவில்லை? என் செல்லமே, என் மீது அசைக்க முடியாத ஆழமான நம்பிக்கை வைத்திருப்பவர்களில் நான் ஒருபோதும் தோற்றுப்போக விடமாட்டேன். நீ பல நேரங்களில் என்னை வணங்கியது கிடையாது. உன் குலதெய்வம் நான் தான் என்பதை கூட நீ யோசித்து உணர்ந்தது கிடையாது. ஆனால் உன்னை பெற்றவர்கள் அப்படி இல்லையே. அவர்கள் பலமுறை என்னை வணங்கி இருக்கிறார்கள். எனக்காக பல பிரசாதங்களை படைத்திருக்கிறார்கள். என்னையும் என் குடும்பத்தையும் நீங்கள்தான் காப்பாற்ற வேண்டும் என பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்து இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன்னை சும்மா விட்டுவிட முடியும்? அதனால்தான் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் உன் வாழ்க்கைக்கும் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளுக்கும் நல்லது செய்வதற்காக ஓடோடி வந்துள்ளேன். உனக்காக அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கும் என்னையும் என் அன்பையும் உனக்காக அருள் செய்ய வந்திருக்கும் என் தூய்மையான உள்ளத்தையும் நீ எப்போது புரிந்து கொள்ளப் போகிறாய்? நீ கேட்ட உடனே நொடி பொழுதில் என்னால் உனக்கானதை செய்து கொடுக்க முடியும். உன்னுடைய அத்தனை கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கூட மாற்றி அமைத்து சரி செய்ய முடியும். என் செல்லமே, இருந்தும் கூட நீ கேட்டதை எதற்காக நான் இன்னும் செய்து தரவில்லை என தெரியுமா? எல்லாம் உன்மேல் உள்ள அக்கறையில்தான் என்பதை நீ புரிந்து கொள். ஒரு விஷயம் நான் உனக்கு கொடுக்கிறேன் என்றால் அது உன் வாழ்க்கைக்கு சரியாக வருமா, உனக்கு அதன் மூலமாக நிம்மதி கிடைக்குமா என எல்லாவற்றையும் யோசித்துதான் நான் செய்வேன். உன் வாழ்க்கைக்கு எது தேவையோ நீ கேட்பதையெல்லாம் கொடுத்தால் உன் வாழ்க்கை நிம்மதியாகவும் நிலையானதாகவும் நன்மைகளை தருவதாகவும் இருக்குமா என பார்த்துதானே உனக்கு அதனை நான் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். உனக்கு தேவையான நேரத்தில் தேவையான சமயத்தில் அனைத்தையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும் வேலைகளை தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். உனக்கான நேரமும் காலமும் கூடி வந்து விட்டது என் செல்லமே. உன் வாழ்க்கையின் மீது உன்னை விட உன் அம்மாவாகிய எனக்கு தான் பொறுப்பு அதிகம் இருக்கிறது. கூடிய விரைவில் உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுத்து உன்னை சந்தோஷமாய் வாழ வைப்பேன். அதுதானே எனது கடமையும் பொறுப்பும். நிச்சயமாக என் ஆசீர்வாதத்துடன் நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. தேவையில்லாமல் பயப்படுவதும் குழப்பமடைவதும் வேண்டாம். நான் இருக்கும்போது உனக்கென்ன கவலை? மனமகிழ்ச்சியோடு இருக்க முயற்சி செய். இறுதி கட்டத்தை நீ நெருங்கி வந்து விட்டாய் என் செல்லமே. உன்னை சுற்றி சுற்றி வந்து உன்னையே பாதுகாத்து கொண்டிருக்கும் என்னை உணர்ந்து கொள்ள முடியாமல் ஏன் இப்படி கஷ்டத்திலும் குழப்பத்திலும் சிக்கி தவிக்கிறாய்? உன் மனதிற்குள் ஏகப்பட்ட யோசனைகளும் பலதரப்பட்ட குழப்பங்களும் கவலைகளும் இப்படி உன்னை சூழ்ந்திருந்தால் எப்படி உன்னால் வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவித்து வாழ முடியும்? நிம்மதி இல்லாமல் அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கிறாய். தைரியமாக இரு. உன் வாழ்வில் திடீர் திருப்பத்தை ஏற்படுத்தி நீ நினைத்த எல்லாம் உனக்கு ஏற்றபடி நான் செய்து காட்டுவேன். உன் வாழ்க்கையில் இன்பம் வராமல் இருந்து விடாது என் செல்லமே. ஏற்றம் வருமா வராதா அல்லது இழப்புகளை என் வாழ்க்கையாக்கி விடுமா என நினைத்து மனதளவில் சோர்ந்து போய் இருக்கும் உன்னை என்னால் கண்கொண்டு பார்க்க முடியவில்லை. அதனால்தான் உன்னை மகிழ்விப்பதற்காக, உன் மனதை குளிர்விப்பதற்காக உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க ஓடோடி வந்துவிட்டேன். இந்த குலதெய்வ வாக்கை சாதாரணமாக நினைத்து கொள்ளாதே. வாழ்க்கையில் திடீர் திருப்பத்தின் மூலமாக சந்தோஷத்தை நான் உனக்கு கொடுக்க போகிறேன். இந்த குலதெய்வம் குடும்பத்திற்கான வாக்கை, தெய்வ தீர்ப்பை நான் சொல்லிவிட்டேன். என் செல்லமே, இனி எல்லாம் சந்தோஷமான செய்திகள் உன் வாழ்வில் ஒவ்வொன்றாக வந்து சேரும். உன்னை சுற்றி இருக்கும் எல்லா கஷ்டமான சூழ்நிலைகளும் எல்லாம் விரைவில் மாறும். மாற்றம் ஒன்றுதானே மாறாதது. எந்த விஷயம் உன் மனதை காயப்படுத்தி இருக்கிறதோ, எந்த விஷயம் உனக்கு வேதனையை தந்து கொண்டிருக்கிறதோ அதை நீ சொல்லிதான் நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. எல்லா பிரச்சனைகளையும் எல்லா கஷ்டங்களையும் சரி செய்து உன் வாழ்க்கையை சந்தோஷமானதாகவும் உனக்கு சாதகமானதாகவும் நான் மாற்றி அமைப்பதற்காக தானே எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறேன். யார் உன் மனதை நோகடித்தாலும் அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்க நான் தயாராகி விட்டேன். உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை உண்டாக்கி உன்னை முன்னுக்கு கொண்டு வர வேண்டியதுதான் என்னுடைய வேலை. இனி ஒருபோதும் நான் உனக்கு நல்லது செய்யாமல் இருக்க மாட்டேன். என் அன்பு குழந்தையே, என்னுடைய குடும்ப விளக்கான உனக்கு நல்லது செய்யாமல் என் தலைமுறையையும் என் வம்சாவளியான என் அன்பு குழந்தையான உனக்கு செய்யாமல் வேறு யாருக்கு நான் நல்லது செய்ய போகிறேன்? நீ சற்றும் எதிர்பாராத விதத்தில் எல்லாமே திடீரென மாறப்போகிறது. நீயே என்னை தேடி வந்து என் கண்கள் எதிரே ஆனந்த கண்ணீர் வடித்து கொண்டே நிற்கப் போகிறாய். அந்த அளவிற்கு எல்லாவற்றையும் நான் ஆசீர்வாதத்தோடு நான் உனக்கு செய்து முடிப்பேன். பொறுத்திருந்து பார் என் செல்லமே. மீண்டும் மீண்டும் நீ எனக்கு நன்றி சொல்லும்படி எல்லாம் நல்ல விஷயங்களும் உன் வாழ்வில் நிகழும். என் வாக்கு ஒருபோதும் பொய்யாகாது. பொய்யாகும்படி நான் விட்டுவிட மாட்டேன். நீ சிரித்து கொண்டே ஆனந்த கண்ணீர் வடிக்கக்கூடிய அந்த சந்தோஷ நிலையை பார்ப்பதற்காக நானும் காத்து கொண்டிருக்கிறேன். கூடிய விரைவில் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். என்னுடைய கண் பார்வை உன் மீதுதான் இருக்கிறது. என்னுடைய அனுமதி இல்லாமல் உன் வாழ்வில் எதுவும் நடக்காது. தவறான விஷயங்களோ நல்ல விஷயங்களோ எதுவாக இருந்தாலும் உன் வாழ்வில் நடக்கவே நடக்காது. உன்னை நெருங்கவும் நெருங்காது. அனைத்தையும் நான் சரி செய்வேன். உன்னை சந்தோஷமாய் வாழ வைப்பதற்காகவே உன் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்தி காட்டுவேன். எல்லாமே நன்மைக்கு என நம்பிக்கையோடு காத்திரு என் செல்லமே. உன் வாழ்க்கை நீ நினைத்ததைப் போலவே சொர்க்கமாக இருக்கப் போகிறது. உன்னை கஷ்டப்படுத்திய துன்பங்களும் காயப்படுத்திய உறவுகளும் உன்னை விட்டு விலகப் போகிறார்கள்.
எல்லாமே இனி நீ நினைத்தபடி வெற்றிகரமாக நான் உனக்கு நடத்தி முடித்து கொடுக்கப் போகிறேன். நீ நினைத்த விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நடக்கச் செய்து உன்னை நான் எப்பொழுதும் ஆசீர்வதித்து கொண்டே இருக்கப் போகிறேன். என் தங்க பிள்ளையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி, ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.